தேவசேனை மீது கோடி கோடி கோடியாக தோன்றும் பல கோடி திரு கூடி குப தேடி விண்மீன்கள் மாறி பாரெங்கும் வந்து கொட்டும் நானோ தூதி மிக பாடி என்னை சருடன் சேர்வேன் அல்லூயா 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 அலலூயா அல்லூயா அல்லலூயா மாச்சியாவும் அற்றுகும் இரு சூழும் இடி முழங்கும் கூச்சல் கேட்டு கண்ணீர் சிந்தும் துய கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும் நானும் தூதி மிக பாடி சேர்வேன் சேவேன் அல்லூயா அல்ல அல்லூயா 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 அலூயா அல்லூயா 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 அல்லேலூயா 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 கடல் குமரும் கப்பல் கவிழும் பெரும் நாசம் யாவும் நிற்கும் இனி உலகம் என்பதில்லை வாக்கு மாறா வேதம் கூறும் யாவும் நிறைவேறும் நானோ தூதி மிக பாடி என் சேருடன் சேர்வேன் அல்லேலூயா Alleluia! hallelujah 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 hallelujah